Hi friends, welcome to my channel. இன்னைக்கு ஒரு புது movie பார்க்கலாம் வாங்க. வீடியோக்கு லைக் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க மூவிக்குள்ள போகலாம். இவங்க தான் நம்ம மூவில ஹீரோயின்.
இவங்க வந்து இவங்க நெஞ்சில் அப்படியே வந்து அடிபட்டு தான் வந்து ப்ளீட் ஆயிட்டு இருக்கும். இதை பார்த்துட்டு தான் வந்து நீ எனக்கு தூக்க மருந்தை கலக்கி கொடுத்துட்டியா அப்படி ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டு இருப்பா.
இந்த கெட்டவ வந்து ரூம்ல இருப்பா. அப்பதான் இவனுமே வந்து போவான். ரெண்டு பேரும் தான் வந்து பேசிட்டு இருந்துட்டு இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு ரொமான்ஸ் நடக்கும். மறுபடியும் அவ பேசுவா. இருந்தாலுமே அவன் வந்து எனக்கு கொஞ்சம் டாக்குமெண்ட்லாம் பார்க்க வேண்டிய வேலை இருக்கு, அதனால நான் போறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருப்பா. இவ வந்து எதுக்கு போறீங்க, என் கூட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம்ல, ஏன் என்னை எப்ப பார்த்தாலும் விட்டுட்டு போறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான்.
அவளுக்கு தேடுறதுக்கு என்னெல்லாம் முடியுமோ நானுமே என்ன எல்லா ஸ்டெப்புமே எடுக்கிறேன். அவள் லேட்டாக வந்துட்டு இருக்கிறது எனக்குமே கஷ்டமாக தான் இருக்குது. எங்கே போயிருக்கான்னு தெரியல. எல்லாத்துக்கும் காரணம் உங்க தாத்தா தான். அவள் சீக்கிரம் வரலைன்னா உங்களை தான் திட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருப்பா. இங்க இருக்கிறதுக்கு காரணமே வந்து உங்க வாரிசு இந்த வீட்டோட பேர குழந்தைக்காக தான் வந்து நான் இங்க இருப்பேன் அப்படின்ட்டு இருப்பான். ஆனாலுமே இவர் எல்லாம்
இவனா பிடிச்சி தள்ளி விட்டு அவளுக்கு அபார்ட் பண்ணிடுவான். பண்ணதுக்கு அப்புறமா இவளை நான் எப்பவுமே பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிறவங்க எல்லாத்தையுமே வந்து இழுத்துட்டு போக சொல்லிடுவான். அவளுமே வந்து நான் உங்களை கெஞ்சி கேட்கறேன், நான் போக மாட்டேன், நான் செஞ்சது தப்பு தான், என்னை மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு இவளுமே ரொம்ப வந்து கெஞ்சிட்டு இருப்பான். எனக்கு ஒரே ஒரு சான்ஸ் கொடுங்க, என் தப்பெல்லாம் வந்து திருத்திக்கிறேன் அப்படின்ட்டு இருப்பான். ஆனாலுமே வந்து அவன் மன்னிக்க மாட்டான். இப்ப இவ என்ன சொல்லுவான், இவனே வந்து அவளை அடிச்சு வந்து அபார்ட் பண்ணிடுவா. இவ கீழே அப்படியே படுத்து கதறிட்டு இருப்பா. நெக்ஸ்ட் ஹீரோயினை தான் வந்து காமிப்பாங்க. ஹீரோயின் வந்து உடம்பு முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஏன் என்னாச்சு, ஏன் இப்படி எல்லாம் இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்பாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், நைட்டு எப்படி எல்லாம் நீ வந்து
வந்திருக்கான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுவாங்க. அவங்க உங்களை பார்க்கணும்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஹீரோயின் வந்து இதை கேட்டுட்டு எதுக்குடா இது அவன் வந்தான்னு சொல்லிட்டு வந்து ஹீரோயின் ஷாக்லயே தான் இருப்பாங்க, அப்படின்னு நின்றுட்டு இருப்பாங்க.
அவன் எதுக்கு இங்க வந்தான் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து ஹீரோவுமே கேட்பாரு. அப்ப நீயுமே வந்து என்னை விட்டு போலான்னு தான் முடிவு பண்ணியிருக்கிறையா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோக்கு ஒரு நிமிஷம் வந்து என்னன்னா கோவம் வரும். என்னன்னா உனக்கு அவனுக்கும் வந்து பாஸ்ட் ரிலேஷன்ஷிப்கே போகணும்னு நீ ஆசைப்படுறியான்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து அப்படியே வந்து கோவப்பட்டுட்டு இது பண்ணிட்டு இருப்பான். அப்புறம் நீ ஊர் பக்கமே போறியான்னு கேட்பான். நீ ஏன்னா 7 வருஷமா அவன் கூட தானே இருந்த, அதனால அந்த இதுக்கு அவளுக்கு கூட சப்போர்ட் பண்றதுக்கு தானே பண்ணிட்டு இருக்க, என்ன revenge எடுக்கிற, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லாம அசிங்கமே இல்லாம இங்க வந்து பேசிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லுவாங்க. இல்ல இல்ல இந்த டைம் கண்டிப்பா அவளை வந்து revenge எடுத்துட்டேன், அவளை வந்து வயிற்றுல இருந்த குழந்தைய வந்து அபார்ட் பண்ணிட்டேன், நானா வந்து பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி இவனா சொல்லுவான். என்ன நீயே உன் கையால வந்து அவ குழந்தைய வந்து அபார்ட் பண்ணிட்டியா, எல்லாம் போனதுக்கு அப்புறமா நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வரமாட்டேன், இவர் தான் என் ஹஸ்பண்ட், இனிமேல் நான் இவரு கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இவங்க கையை பிடிப்பாங்க. பரவாயில்ல ஹஸ்பண்டா இருந்தா என்ன, இவருடனே டிவோர்ஸ் பண்ணிட்டு நம்ம வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. என்ன நீ என்ன பைத்தியமா, என்ன இங்க வந்து ஜோக் பண்ணிட்டா இருக்க, நீ வேணும்னா லவ் பண்ணுவ, வேணாட்டி ஒன்னொருத்திய போய் கல்யாணம் பண்ணிப்ப, அப்படியே நானும் இருக்கணும்னு நினைக்கிறியா, நான் மறுபடியும் பாஸ்டுக்கெல்லாம் வரவே மாட்டேன், உன் மேல எனக்கு இப்போ கொஞ்சம் கூட அவ கூட ஒரு போதும் இருக்க மாட்டேன், அவளுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னா அதனாலதான் வந்து அவ கூட இருந்தேன்னு சொல்லிட்டு இவ காலில் விழுந்து கெஞ்சிக்கிட்டு இருப்பான். நெக்ஸ்ட் வந்து இவன் கூட நீ எதுக்கு இருக்கிற, இவன் உன்னை ஒழுங்காலாம் ட்ரீட் பண்ண மாட்டான், இவன் கூட இருந்து வந்துருப்பாங்க. இவனுக்கு ஹீரோக்கு அப்படியே கோபம் வந்துடும். அதனாலதான் போய் கழுத்துல அப்படியே கத்தி வைப்பான். வந்து இங்க பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காத, அவ என்னோட ஒய்ஃப் தெரியுமா, அவளுக்காக நான் என்ன வேணா பண்ணுவேன்னு சொல்லிட்டு தான் இவன் கழுத்துல போய் கத்திய வச்சுட்டு தான் நான் உனக்கு ஒரு சீக்ரெட் சொல்றேன், அவளை வந்து நான் தான் உன்னை மயக்கிறதுக்காக அனுப்புனேன்னு சொல்லிட்டு கழுத்துல வந்து ஒரு மார்க் போட்டு தூவான். அவன் கீழே விழுந்துருவான். விழுந்ததுக்கு அப்புறம் தான் வந்து ஹீரோயினுமே அப்படியே ஒரு மாதிரி வந்து பார்ப்பாங்க. சரின்னு சொல்லிட்டு இவன் வந்து உள்ள போயிடுவான். அந்த டைம் தான் வந்து அந்த கெட்டவனோட சிஸ்டர் தான் வந்து கால் பண்ணியிருப்பாங்க. சிஸ்டர் நீங்க எப்படி இருக்கீங்க, உங்களை பார்க்கணும் போல இருக்கு, உங்களுக்கு என்ன அவனுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சா, இவன் வேற இங்க எங்கேன்னு தெரியல, அவன் எது வந்து உங்களை பிரச்சனை பண்றானா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்பாங்க. ஆமா எனக்கும் அவருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, இப்பதான் உங்க அண்ணன் வந்து இங்க பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பதான் ஹீரோயின் வந்து இவரு கல்யாணம் ஆயிடுச்சு ஆனாலுமே இவர்கிட்ட நான் எப்படி சொல்றதுன்னு தெரியலன்னு இருப்பாங்க. அப்பனா வந்து உங்களை பிடிச்சிருக்குதுன்னு சொல்லுங்கம்பாங்க. அந்த போனை வந்து ஹீரோ தான் வாங்கிடுவாரு. நீ இப்படி எல்லாம் சொல்றதுக்கு நீ ரொம்ப சந்தோஷமா இருக்கு, உனக்கு நான் கண்டிப்பா வந்து 10 கார் அனுப்பி வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. நீ எப்பவுமே வந்து என் கூட தான் இருக்கணும்னு சொல்லிட்டு தான் வந்து ஹீரோ வந்து ஹீரோயினை பார்த்து வந்து சொல்லுவாரு. ஒரு பொழுதும் உன்னை வந்து நான் தப்பாவோ இல்லை உன்னை உனக்கு மனசுக்கு பிடிக்காத மாதிரிலாம் நான் நடத்த மாட்டேன், உன்னை எப்பவுமே வந்து நல்லபடியாக தான் நடத்துவேன் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து ஹீரோயினை சொல்லிட்டு ஹீரோயினை வந்து அப்படியே இவர் வந்து கிஸ் பண்ணிடுவாரு. நெக்ஸ்ட் இந்த கெட்டவன் வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருப்பான். ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்து ஃபீல் பண்ணிட்டு இருப்பான், நான் செஞ்சது தப்பு தான், நீ திரும்ப வந்துரு, நான் எல்லாமே என்னோட தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான். அப்பதான் அவன் ஃப்ரெண்ட்ஸ் அங்கிருந்து 2-3 பேர் வந்திருப்பாங்க. என்ன நாங்க கேள்விப்பட்டோம், நீ யாரை கல்யாணம் பண்ணிக்கிட்ட, உன் கூட 7 வருஷமா இருந்தவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டியா, இல்ல நீ லவ் பண்றவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டியா, ஆனா வெப்சைட்ல எல்லாம் வந்து 7 வருஷமா இருந்தவளதான் வந்து ஒய்ஃப்னு போட்டிருக்கிற, இப்ப என்னதான் பண்ணன அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இவன் வந்து அவளெல்லாம் கல்யாணம் பண்ணல, இவ அதனாலதான் அவங்க அப்ராட் போய் இன்னொருத்தவங்களை கல்யாணம் பண்ணிட்டாங்கம்பாங்க. ஆனாலுமே எப்படி நீ இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இன்னொருத்தவங்க தான் போய் இவன் வந்து அடிட் பண்ணுவான். இங்க பாரு எல்லாமே வந்து தப்புதான் சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காத, ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ல தான் அவங்க இருப்பாங்க, நீ எதா இருந்தாலும் போய் உக்காந்து பேசி நீ பண்ணனதெல்லாம் தப்புன்னு சொல்லிட்டு வந்து மன்னிப்பு கேளு, அவங்களுமே வந்து புரிஞ்சுக்குவாங்க, புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா உன் கூட வந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. அப்படியா, இவ வந்து நல்லவன்னு நினைச்சேன், ஆனா அவ ஃபுல்லா பொய்யாவே இருந்திருக்கிறா, ஆனா என் கூடவே இருந்தவளை வந்து நான் எனக்கு தெரியாம போயிருச்சு, அவளை மட்டும் தான் நான் இப்ப லவ் பண்றேன், அவ தான் என் மனசுல இருக்கா, இந்த கெட்டவளை வந்து revenge எடுக்கிறதுக்காக தான் இது பண்ணேன், ஆனா கடைசியில ஃபுல்லா வந்து என்னை ஏமாத்திட்டு போயிட்டான்னு சொல்லிட்டு தான் வந்து இவன் இவங்க எல்லாத்துக்கிட்டையுமே வந்து புலம்பிட்டு இருப்பான். நீங்க சொன்ன மாதிரியே அவகிட்ட போய் நான் மன்னிப்பு கேட்டு கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு முடிவு எடுத்திருப்பான். நெக்ஸ்ட் வந்து ஹீரோயினோட வீட்டுக்கு தான் வருவான். வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து கூப்பிடுவான், ஹீரோயினை தான் வந்து கூப்பிட்டுட்டு இருப்பான். அப்பதான் வந்தா நீ எதுக்கு இங்க வந்தேன்னு ஹீரோயின் கேட்பாங்க. இல்ல நான் இங்க வந்து உன்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கறதுக்காக தான் இங்க வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இவன் வந்து இங்க கத்திக்கிட்டு இருப்பான். ஆனா நான் அவளையுமே வந்து கூட்டிட்டு வந்து உன்கிட்ட மன்னிப்பு கேட்டா வந்து நீ எனக்கு ஒரு சான்ஸ் கொடுப்பே இல்லைன்னு சொல்லிட்டு தான் இது பண்ணிட்டு இருப்பான். இங்க வான்னு சொல்லிட்டு வர ஹீரோயினை தான் கத்திக்கிட்டே இருப்பான். கரெக்டா ஹீரோயினுமே வந்து வந்துருவாங்க. ஏன் போன டைம் இங்க வந்து பிரச்சனை பண்றது தானே அவர் வந்து உன்னை வந்து ஹர்ட் பண்ணாரு, மறுபடியும் எதுக்கு வந்த அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நீ எதுக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு எனக்கு தெரியும், கிராண்ட் ஃபாதர் சொன்னாங்காட்டி தானே நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட அப்படின்னு கேட்பாங்க. ஆமா கிராண்ட் ஃபாதர் சொன்னாங்காட்டி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், இத்தனை வருஷமா உங்க குடும்பத்துல இருந்தேன்ல, அவங்க குடும்பத்துக்கும் நான் கொஞ்சம் நன்றியை காமிக்கணும்னு இருந்தேன், அதனால தான் கிராண்ட்பா சொன்னதுக்காக கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படிம்பாங்க. அதெல்லாம் வேணாம், நீ மறுபடியும் வந்துடு, நான் ஏன்னா நான் உன்னை ரொம்ப லவ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கையை பிடிச்சிதான் கூப்பிட்டு இருப்பான். மறுபடியும் வா வாம்பாங்க. உனக்கு ஏதாவது பைத்தியமா, நல்லா தானே இருந்த அப்படின்னு கேட்பாங்க. இல்ல இல்ல நான் இவளையுமே வந்து கூட்டிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இது பண்ணுவாங்க.
இவ தப்பு தான் எல்லாமே, இவனால தான் வந்து உன் பிளட்டையுமே எடுத்தேன், மேலே இருந்து கீழே தள்ளி விட்டேன், எல்லாமே இவளோட தப்பு தான், நீ வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. உனக்கு ஏதாவது என்ன பைத்தியம் பிடிச்சிட்டு இருக்கா, இவளை எதுக்கு இங்கே கூட்டிட்டு வந்து இங்கே நீ பிரச்சனை பண்ணிட்டு இருந்த, நீ இப்படியெல்லாம் பண்ணனா நான் நீ பண்ணனதெல்லாம் சரின்னு சொல்லிட்டு நான் மறுபடியும் உன் கூட வந்துருவேன்னு நினைக்கிறியா? அது மட்டும் நடக்கவே நடக்காது. நான் எப்பவுமே வந்து பாஸ்ட்டுக்கு திரும்பி வரமாட்டேன். அதுக்காக நான் எவ்வளோ கஷ்டப்பட்டப்போவும் அதை ஒரு நிமிஷம் கூட புரிஞ்சுக்காம இருந்த உன்னை வந்து நான் என் வாழ்க்கையில எப்பவுமே வந்து மன்னிக்கவே மாட்டேன். மறுபடியும் நான் திரும்பி வருவேன்னு சொல்லிட்டு நினைக்கிற பாரு, அது எல்லாமே வந்து உன் முட்டாள்தனம் தான், நான் வரமாட்டேன்பா. இதெல்லாம் கேட்டு இவ ஒரு பக்கம் வேற சிரிச்சிட்டு இருப்பா. இல்ல நீ சும்மா கிண்டல் தானே பண்ணிட்டு இருக்க, நீ என் கூட வந்துருவ எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி தான் இவன் இது பண்ணுவான். ஹீரோயின் சொல்லுவாங்க, நீ சரியான ஏமாத்துக்காரன், நம்பிக்கை துரோகி, நீ ஒரு மோசமான கிரிமினலோட மோசமானவன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இவனுக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிரும். அப்பதான் ஹீரோ அந்த இடத்துக்கு வந்துருவாரு. வந்ததுக்கு அப்புறம் தான் கரெக்டா தான் பேசியிருக்கிற, நீ என்ன பேசுறேன்னு சொல்லிட்டு தான் வந்து கேட்டுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் தான் வந்து அங்க இருக்கிற ஆள்கள்லாம் கூப்பிட்டு வந்து இவங்க ரெண்டு பேர்த்தையுமே வந்து வெளியே துரத்தி விட்டுரு அப்படின்னு சொல்லிடுவாங்க. வெளியே இவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், உன்னை நான் சும்மா விட மாட்டேன், உன்னை சாகடிக்கிறேன் பாரு, என் ஆசையே வந்து உன்னை கொல்றதுதான் சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் இங்க முடிவு சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அந்த டைம் தான் ஒரு கார் வந்துடும். கார் வந்து ரெண்டு பேருமே ஆக்சிடென்ட் பண்ணிடும். ஆக்சிடென்ட்ல இவனுக்கு மறுபடியுமே வந்து கால் போயிடும். கெட்டவளும் அதே இடத்துல வந்து செத்துருவா. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் இவன் போய் இவங்க தாத்தாவை பாக்குறதுக்காக போவான். இந்த ஃபேமிலியோட ஹெட்டா வந்து இவ்வளோ நாளா நீ இருந்து இனிமேல் நீ வந்து ஃபேமிலி ஹெட்டாலாம் இருக்கக்கூடாது, உனக்கு இனிமேல் இங்க எந்த வேலையும் இல்லை, நீ ஊர் பக்கமே போயிருமாரு. அவனும் சரின்ட்டு போயிடுவான். நெக்ஸ்ட் ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருக்குமே வந்து கல்யாணம் தான். ஹீரோயின் வராங்க, அவங்கள welcome பண்ணதா ஹீரோ இருக்கிறாருன்னு சொல்லுவாங்க. ஹீரோயின் அப்படியே அழகா வரப்ப இவன் போய் அப்படியே ஹீரோயின் கிட்ட ஓடி போவான். நீங்க எதுக்கு ஓடி வந்தீங்க, நானே உங்ககிட்ட வந்திருப்பேன்லன்னு சொல்லிட்டு ஹீரோயின் கேட்பாங்க. இல்ல இல்ல நீ எப்பவுமே என்கிட்ட வரக்கூடாது, நான் தான் உன்கிட்ட வருவேன், எப்பவுமே நான் உனக்கான ஆளா இருப்பேன், உனக்கு வேண்டியது எல்லாமே உனக்கு பிடிச்ச மாதிரி நான் நிறைவேற்றுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே இவங்க ரெண்டு பேருமே வந்து அப்படியே கிஸ் பண்ணிட்டு ரெண்டு பேருமே சந்தோஷமா சேர்ந்துருவாங்க. அந்த இடத்துக்கு தான் வந்து இந்த கெட்டவன் வருவான். கெட்டவனுமே வந்து ஒரு பொக்கே தான் கொண்டு வந்திருப்பான். நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருங்க, நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்னு எழுதி வச்சுட்டு தான் போயிடுவான். இதோட இந்த மூவி முடியுது ஃப்ரெண்ட்ஸ். Thank you.